குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் புதுசாக உள்ளே வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்ம போயிட்டு ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணிவிட்டு லைசன்ஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம இந்தியா போயிட்டு வேறு விசாவில் வந்தோம்னா நமக்கு சம்பளம் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மனநிலையில் ஒரு சில பேர் இருக்கிறீங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்ஸு குவைத்துக்குள்ளே டிரைவராக உள்ளே என்ட்ரி ஆகிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போனாலும் சரி, இல்லை நீங்கள் கேன்சல் பண்ணாமல் போனாலும் சரி, 2 வருஷத்துக்கு வந்து வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். 2 வருஷத்துக்கு கேன்சல் பண்ணாமல் போனால் வரவே முடியாது. 2 வருஷத்துக்கு கிடையாது. நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் விசா வரல. ஏதாச்சும் வாஸ்தா இருந்துச்சுன்னா மட்டும் ஏதோ 1 2 அங்கங்கே மூவ் ஆகும் போல். அது போக வந்து பெரிய அளவில் கேன்சல் பண்ணிட்டு போனவங்களுக்கும் வந்து விசா வரலை. ஸோ அந்த மாதிரி முடிவில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பேக்ரவுண்டை வச்சு டிசைட் பண்ணிக்கோங்க. நம்ம 2 வருஷத்துக்கு உள்ளே வர முடியாதுன்னா ஸோ நம்ம சமாளிக்க ஊருக்கு போனோம்னா சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. அதுபோக குவைத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஹாரன் அடிக்கிறது இந்த மாதிரி ஒரு சில ரூல்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் தேவையற்ற இடங்களில் தேவையில்லாமல் ஹாரன் அடிக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு சிக்னலில் போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 10 வண்டி நின்றுக்கிட்டு இருக்கும். நீங்கள் சிக்னல் ஓப்பன் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்துக்கிட்டு ஹாரன் அடிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 25 தினர் வந்து ஃபைன் போடுவாங்க. தேவையற்ற இடங்களில் போயிட்டு நீங்கள் வந்து தேவையில்லாத ஹாரன்லாம் வந்து அடிக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி ஒரு மெயின் ரோட்டில் வச்சு யாரையும் வந்து உங்கள் வண்டியில் வந்து நீங்கள் ஏற்றவோ இறக்கவோ கூடாது. ஸோ இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களை வந்து நாடு கடத்தப்படுவீங்க.